Mayiladuthurai மாவட்டம் கழகம் சார்பில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நீர்மோர் பந்தல் மயிலாடுதுறை மாவட்டம் பல்வேறு பகுதிகளில் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் திறக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட கழக சார்பில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் மோர்பந்தல் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் திறக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகில் கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்கள் தங்களை காத்துக் கொள்ளும் வகையில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர், குளிர்பானம் உள்ளிட்டவை மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், மயிலாடுதுறை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சந்தோஷ்குமார், நகர கழக செயலாளர் செந்தமிழன் மற்றும் கோமல் அன்பரசன், நாஞ்சில் கார்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.